Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம Summerக்கு ஏற்ற மாதிரியான நான் வந்து கீர் பண்ண போகிறேன். கேரட் ரைஸ் கீர் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
போகிறோம். அதுக்கு நான் வந்து 2 கேரட் எடுத்துட்டு நல்ல மெல்லிஸாக நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்ல சீக்கிரமாக வேகும். நம்ம இதை வந்து குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோங்கிறனால எந்த அளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். நார்மல் ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் குக்கரில் கேரட் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வச்சிருக்கிற அரிசியும் நான் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கேரட்டும் அரிசியும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அளவு எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து ரெண்டுமே மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து மூடி வச்சு விசில் வச்சுருவோம். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிட்டு பண்ண போகிறோம். கம்மியாக இருந்தது அப்படின்னா நமக்கு அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நீங்கள் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மூடி வச்சுட்டு வெயிட்டும் நான் வந்து சேர்த்தாச்சு. 2 விசில் வந்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 விசில் வச்சுட்டு நான் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். நல்லா நமக்கு வந்து வெந்து இந்த அளவுக்கு கொலசலாக வெந்து வந்துருச்சு. இதே இது நான் பச்சரிசிங்கனால 2 விசிலில் ஆஃப் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் புழுங்கரிசி அதனால் நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு 3-4 விசில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் நான் வந்து இந்த மாதிரி விட்டு நான் வந்து நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. கேரட்டும் சரி ரைஸும் சரி நல்லா ஆறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இது கூட என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். நான் வந்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். டேட்ஸ் வந்து ஒரு 4 டேட்ஸ் சீரை நான் எடுத்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பு, வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய், அதே போல் 5-6 பாதாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கேரட்டையும் ரைஸையும் நம்ம வந்து போட்டு நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம்.
இதெல்லாம் போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக நான் இதை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற டேட்ஸ், முந்திரி, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக நான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து திரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் விடாமல் நல்லா நான் வந்து நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கேரட்டையும் ரைஸையும் சேர்த்து நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. நட்ஸ், டேட்ஸ், அதுக்கப்புறமா ஏலக்காய் எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கேரட்டையும் ரைஸையும் சேர்த்துருவோம். நான் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. வேக வச்ச தண்ணியை கூட நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் அதையும் சேர்த்து விட்டுட்டு நான் வந்து நல்லா நைஸாக நான் இதை வந்து அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தோன்னா தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு இதுக்கு வரும். நம்ம வந்து நல்ல நைஸாக நான் வந்து தண்ணி எதுவுமே விடாமல் நான் அந்த தண்ணியிலேயே நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கீர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் வந்து நல்ல அடி கனமான கடாய் இல்லைன்னா நம்ம வந்து பேன் குக்கரில் தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏன்னா நல்ல அடியில் ஒட்டாமல் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து பேன் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் உருகிட்டுருக்கு. இப்போ அரைச்சி வச்சதை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இதை வந்து நம்ம இந்த நெய்லேயே நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து இதை தொடர்ந்து இந்த மாதிரி நான் வந்து கிளறி விட்டுக்கிறேன். அந்த நெய்யோட நமக்கு நல்ல ஒரு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும், நல்ல ஒரு வாசனையும் வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துட்டு நான் வந்து காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1/2 லிட்டர் அரை லிட்டர் பால் வந்து நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான நல்ல க்ரீமியான பாலாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டுட்டு நம்ம வந்து கட்டி எதுவும் வராத அளவுக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கணும்.
இப்போ இது கூட நான் வந்து ஒரு 10 பெட்டல்ஸ் வரைக்கும் நான் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நமக்கு கேரட் தான் போட்டுக்கோங்கனால அதுவே நல்ல கலர் கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்தாலே நமக்கு போதும். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நான் அப்படியே திறந்தே வச்சிடுறேன். நல்லா நமக்கு ஆறி வரணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம வந்து சில்லுன்னு தான் சர்வ் பண்ண போகிறோம். அதனால இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம வந்து சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால சூட்டோடு போட்டோன்னா நமக்கு வந்து பால், அதனால இதை ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோங்கனால கொஞ்சம் ஆறி வரட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறிடுச்சு, ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த பவுலால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதே இது உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் வந்து 1.25லேருந்து 1.5 கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து ஸ்வீட் போட்டுக்கலாம்.
இப்போ நான் நல்லா நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கரைஞ்சி வந்துச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெசலில் நான் மாற்றிட்டேன். இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் நான் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். நம்மளுடைய கேரட் ரைஸ் கீர் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து பாதாம் வந்து நான் கொஞ்சமாக தூவிக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.